இன்றைய முக்கிய நிகழ்வுகள். 100க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் கடலில் கரைப்பு. பலத்த பாதுகாப்புடன் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம். பொதுப்பணித்துறை அதிகாரியை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டம். குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதாக குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் திடீரென கொட்டி தீர்த்த கனமழை. மேக வெடிப்பு ஏற்படும் எனவும் எச்சரிக்கை. புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட 100க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் மேளதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு ராட்சத கிரெயின் மூலம் கடலில் விசர்ஜனம் செய்யப்பட்டது. முன்னதாக பழைய நீதிமன்ற வளாகம் அருகில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் விநாயகர் சிலைகளை கடலில் கரைக்கும் நிகழ்வை தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தி விழா கடந்த 27ஆம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்து முன்னணி, குடியிருப்போர் நல்வாழ்வு சங்கங்கள், பொதுநல அமைப்புகள் சார்பில் பல்வேறு இடங்களில் பெரிய அளவில் விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. ஐந்தாம் நாளான இன்று இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி பேரவை சார்பில் விநாயகர் சிலைகள் கரைப்பு ஊர்வலம் சாரம் அவ்வை திடலில் துவங்கியது. காமராஜர் சாலை, நேரு வீதி, காந்தி வீதி, பட்டேல் சாலை வழியாக கடற்கரைக்கு மேளதாளம் முழங்க ஊர்வலமாக விநாயகர் சிலைகள் கொண்டு வரப்பட்டன. தொடர்ந்து பழைய நீதிமன்ற வளாகம் அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு கிரேன்கள் உதவியோடு விநாயகர் சிலைகளை கடலில் கரைக்கும் நிகழ்வை தொடங்கி வைத்தார். இதில் திரைப்பட இயக்குநர் பேரரசு, மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விநாயகர் சிலைகள் ஒவ்வொன்றாக கடலில் இறக்கப்பட்டு விசர்சனம் செய்யப்பட்டன. 150 பெரிய விநாயகர் சிலைகள் மற்றும் வீடுகளில் பூஜை செய்யப்பட்ட சிறிய விநாயகர் சிலைகள் கடலில் கரைக்கப்பட்டன. சிலைகளை கடலில் சிரமமின்றி கரைக்க ஏதுவாக கடற்கரை பகுதியில் மணல் கொட்டப்பட்டிருந்தது. இதனிடையே விநாயகர் சிலை ஊர்வலத்தையொட்டி ஊர்வலம் நடைபெற்ற பகுதிகளில் மதுபான கடைகள் அடைக்கப்பட்டிருந்தன. மேலும் அசம்பாவித சம்பவங்களை தடுக்க 300க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
முதலில் மூன்று முறை விநாயகருக்கு, முதலில் மூன்று முறை விநாயகருக்கு ஆரத்தி எடுக்கணும். கடலை நோக்கி அடுத்த மூன்று முறை மகா ஆரத்தி.
கேட்டுக்கொள்கிறோம். விசர்ஜனம் செய்த விநாயகருடன் வந்தவர்கள் யாரும் அங்கேயே இருக்க வேண்டும்.
ஓம் கணேசா, ஜெய் ஜெய் கணேசா, ஓம் ஓம் கணேசா, ஜெய் ஸ்ரீ கணேசா, மங்கள விநாயகருக்கு ஓம் ஓம் கணேசா, ஓம் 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 கணேசா, ஜெய் ஜெய் கணேசா, ஜெய். ஒரு விநாயகர் விநாயகருக்கு மகா கணபதிக்கு. எப்பா யாரும் போட்டோ என்ன பண்றீங்க? ஆனா காவல்துறை சகோதரர்களே, கொஞ்சம் பின்னாடி நின்று இந்த கடற்கரை நின்று இந்த கிரைன் பக்கத்துல நிற்கிறவங்க கொஞ்சம் அனுப்பி விடணும். ஒரு அன்பான வேண்டுகோள், காவல்துறை சகோதரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அங்க நிற்கக்கூடியவங்களுக்கு.
puducherry தேங்காய்த்திட்டு பகுதியில் மஞ்சள் நிறத்தில் அசுத்தமான குடிநீர் விநியோகத்தை கண்டித்து அப்பகுதி மக்கள் மாசடைந்த தண்ணீரை கேன்களில் நிரப்பி பொதுப்பணித்துறை அதிகாரியை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry நகர மற்றும் கிராம பகுதிகளிலும் தரமற்ற குடிநீர் விநியோகிக்கப்படுவதாக தொடர்ந்து பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் ஒரு சில பகுதிகளில் குடிநீர் கழிவுநீர் கலந்து வருவதால் வாந்தி பேதி மற்றும் வயிற்றுப்போக்கிற்கு மக்கள் ஆளாகின்றனர். இந்நிலையில் தேங்காய்த்திட்டு பகுதியில் கடந்த 6 மாத காலமாக மஞ்சள் நிறம் மற்றும் அசுத்தமான குடிநீர் விநியோகிக்கப்படுவதாகவும் இதுகுறித்து பலமுறை அதிகாரியிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், இதனால் அப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு தோல் வியாதி, சிறுநீரக பிரச்சினை, வாந்தி பேதி உள்ளிட்ட பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுவதாக குற்றம் சாட்டி அசுத்தமான குடிநீர் விநியோகத்தை கண்டித்து அசுத்தமான குடிநீரை கேன்களில் எடுத்துக்கொண்டு அப்பகுதி மக்கள் 50க்கும் மேற்பட்டோர் சோனாம்பாளையத்தில் உள்ள பொதுப்பணித்துறை சுகாதார கோட்ட அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் செயற்பொறியாளர் வாசுவை முற்றுகையிட்டு அவரது அலுவலகத்தில் தர்ணாவில் ஈடுபட்டனர். அவர்களிடம் செயற்பொறியாளர் வாசு பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரியுடன் தான் அப்பகுதியில் ஆய்வு செய்து சுத்தமான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். அதை ஏற்று பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
ஆனா இப்போதைக்கு மக்களுக்கு தண்ணிக்கு என்ன ஏற்பாடு? அது நாங்க இந்த தண்ணியை குடிச்சிட்டு இன்னும் எல்லாம் பல வருடம் ஆகுது. இதெல்லாம் என்னைக்கு மாறப்போகுது? நாங்க என்ன பதில், எங்களுக்கு பதில் சொல்லுங்க சார். நல்ல தண்ணி எங்களுக்கு இறக்குங்க, அதுக்கப்புறம் நாங்க இந்த இடத்த விட்டு போறோம்.
பைப் லைன் மாற்றின உடனே கொடுக்கல.
அது ஒரு
அவங்க நம்மளை அமைதிப்படுத்துகிற மாதிரி பில்லு கொடுக்காம விட்டுட்டு இந்த சாக்கடை தண்ணி குடிங்கன்றாங்க. பைப் லைன் மாட்டின உடனே இப்போ புது தண்ணி வரணும் கிடைக்குன்னாங்க. பைப் லைன் மாற்றி.
புதுச்சேரியில் மேக வெடிப்பு ஏற்பட அதிக வாய்ப்புள்ளதாகவும் அனைத்து துறைகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரும் பேரிடர் மேலாண்மை துறை தலைவருமான குலோத்துங்கன் அறிவுறுத்தியுள்ளார். இதனிடையே புதுச்சேரி நகரம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இரவில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. இதுகுறித்து அனைத்து துறைகளுக்கும் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரியில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் மேக வெடிப்புகளை முன்கூட்டியே கணிக்க முடியாது, மேலும் அவை நிகழ்ந்த பின்னரே கண்டறியப்படுவதால் மிகுந்த எச்சரிக்கை தேவை என்றும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் புதுச்சேரியில் அனைத்து துறைகளும், குறிப்பாக உள்ளாட்சி அமைப்புகள், பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை மற்றும் காவல்துறை அதிக எச்சரிக்கையுடன் இருக்கவும், எதிர்பாராத சம்பவங்களுக்கு உடனடியாக தீர்வு காண தயாராக இருக்கவும் புதுச்சேரி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அறிவுறுத்தியுள்ளது. மேலும் வீடுகளை விட்டு வெளியேறும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார வசதிகளை சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவைகள் முழுமையாக தயாராக இருக்க வேண்டும். எந்த ஒரு அவசர நிலையிலும் போக்குவரத்து மேலாண்மை மற்றும் சட்டம் மற்றும் ஒழுங்கை பராமரிப்பதற்கு காவல்துறை தயாரான நிலையில் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். இதனிடையே இரவில் புதுச்சேரி நகர பகுதியான கடற்கரை சாலை, புஸ்ஸி வீதி, அண்ணா சாலை, முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை, லாஸ்பேட்டை மற்றும் வில்லியனூர், பாகூர், திருக்கனூர், மதகடிப்பட்டு, காலாப்பட்டு, கன்னியக்கோவில் உள்ளிட்ட கிராம பகுதிகளிலும் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக பரவலாக மழை பெய்தது. புதுச்சேரியில் ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருந்த அரசு சார்பு நிறுவனத்தின் பெயர் பலகையை உடைத்த தமிழ் அமைப்பினருக்கு கண்டனம் தெரிவித்து 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் உள்ள கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களின் பெயர்களை தமிழில் வைக்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள தமிழ் அமைப்பினர் தமிழில் பெயர் பலகை வைக்க தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் துண்டு பிரசுரங்களையும் வழங்கி வந்தனர். இதனிடையே கோரிமேடு பகுதியில் அரசு சார்பு நிறுவனமான அமுத சுரபி சார்பில் புதியதாக அமைக்கப்பட்டிருந்த மருந்தகத்தின் பெயர் பலகை ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இதனை நேற்றைய தினம் தமிழ் அமைப்பினர் அடித்து நொறுக்கினர். இந்நிலையில் பெயர் பலகையை அடித்து நொறுக்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று 100க்கும் மேற்பட்ட அரசு சார்பு நிறுவனமான அமுத சுரபி ஊழியர்கள் கோரிமேடு பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கடை மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டை தொகுதியில் நாதன் அறக்கட்டளை சார்பில் மாபெரும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டையில் நாதன் அறக்கட்டளை சார்பில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கும் மற்றும் தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் மகாவீர் நகர் சூர்யா கேட்டரிங் கல்லூரியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் நாதன் அறக்கட்டளை நிறுவனர் சாமிநாதன் அவர்கள் பரிசுகளை வழங்கினார். இதில் முதல் மதிப்பெண் எடுத்த மாணவருக்கு ரூபாய் 5000 மதிப்புள்ள பரிசு பொருட்களும், இரண்டாம் மதிப்பெண் பெற்ற மாணவருக்கு ரூபாய் 2000 மதிப்புள்ள பரிசு பொருட்களும், மூன்றாம் மதிப்பெண் பெற்ற மாணவருக்கு ரூபாய் 2000 மதிப்புள்ள பரிசுகளும் மற்றும் ஆறுதல் பரிசாக தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் ரூபாய் 1500 மதிப்புள்ள மடைக்கோட் வழங்கப்பட்டது.
இந்நிகழ்ச்சியில் நாதன் அறக்கட்டளை நிர்வாகிகள் முருகன், வெங்கடேசன், நடராஜன், குமரேசன், சுரேஷ்குமார், ஆனந்த்ராஜ், சுப்பிரமணி, ஜெகதீசன், வழக்கறிஞர் கார்த்தி, பாலா, சத்தியமூர்த்தி, கங்கை அமரன், ஏழுமலை, கார்த்திகேயன், தமிழ்வாணன் மற்றும் நாதன் அறக்கட்டளை மகளிர் நிர்வாகிகள் வள்ளி, வசந்தா, கௌரி, குமாரி, ஜானகி, பரமேஸ்வரி, அன்புச்செல்வி மற்றும் பராசக்தி ஆன்மீக இயக்க நிர்வாகிகள் கனகவல்லி, ரேவதி, பிரவீனா, பிரபா, மோனி மற்றும் லாஸ்பேட்டை தொகுதி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து இந்த பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் நாதன் அறக்கட்டளை நிறுவனர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சாமிநாதன் அவர்கள் மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்க்கையில் முன்னேற தகுந்த ஆலோசனைகள் வழங்கினார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை விழா சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் வள்ளுவன்பேட் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மன் நகருக்கு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 20,40,000 மதிப்பீட்டிலும், பிள்ளையார்குப்பம் புதுநகர் பகுதிக்கு யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 15 லட்சம் மதிப்பீட்டில், பிள்ளையார்குப்பம் குடிநீர் தேக்க தொட்டி சுற்றி மதில் சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 14,48,000 மதிப்பீட்டிலும், பத்துக்கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தின் அருகில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட அலுவலகம் கட்டுவதற்கான பூமி பூஜை ரூபாய் 35 லட்சம் மதிப்பீட்டிலும் என பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு வடக்கு கோட்ட உதவி பொறியாளர் சீனிவாசராவ், கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனாராணி, பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர்கள் சுதர்சனம், அருண் ஆனந்த், தேவர் ஹரிராம் மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், ஒப்பந்ததாரர்கள் அரவிந்த், ராஜா, முருகன், நாகராஜ் மற்றும் பாஜக பிரமுகர்கள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். வில்லியனூர் மாவட்ட பாஜக விவசாய அணி பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழா வருகிற செப்டம்பர் 8ஆம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பங்கூர் பகுதியில் வில்லியனூர் மாவட்ட பாஜக விவசாய அணி பொதுச் செயலாளர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்கள் சுமார் 750 நபர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் புடவைகள் வழங்கினார். முன்னதாக மாரியம்மன் கோவில் ஆலயத்தில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பேரில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஆலயத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கேக் வெட்டி வெகு விமரிசையான முறையில் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் மாவட்ட பாஜக தலைவர் ஓம் அனிதா உட்பட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள், முக்கிய பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளர் GT Sekar என்கிற தனசேகர் ஏற்பாட்டில் காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழா வருகிற செப்டம்பர் 8ஆம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பிறந்தநாள் விழாவினை முன்கூட்டியே கொண்டாடும் வகையில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காட்டேரிக்குப்பம் பகுதியில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளர் GT Sekar என்கிற தனசேகர் ஏற்பாட்டில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காட்டேரிக்குப்பம் கடைவீதியில் சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அருள்மிகு துர்கை அம்மனுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், அவரது துணைவியார் வசந்தி நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கேக் வெட்டி சிறப்பு செய்து பொன்னாடை அணிவித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு மருத்துவ முகாமை அமைச்சர் நமச்சிவாயம் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் அவரது துணைவியார் வசந்தி நமச்சிவாயம் ஆகியோர் அருஞ்சுவை அன்னதானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா, மண்ணாடிப்பட்டு தொகுதி தலைவர் அனுசுவை, ஒருங்கிணைப்பாளர் ரவிமோகன், சுதாகர், அற்புதராஜ், வில்லியனூர் மாவட்ட பட்டியலணி பொதுச் செயலாளர் இன்பராஜ் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அமைச்சர் நமச்சிவாயத்தின் ஆதரவாளர் GT Sekar என்கிற தனசேகர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். 100க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் கடலில் கரைப்பு. பலத்த பாதுகாப்புடன் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம். பொதுப்பணித்துறை அதிகாரியை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டம். குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதாக குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் திடீரென கொட்டி தீர்த்த கனமழை, மேக வெடிப்பு ஏற்படும் எனவும் எச்சரிக்கை.